முடிவற்ற பாலைவன மணலில் காற்று வீசுகிறது. அந்த காற்று சுமந்து வரும் தூசி புயல் காலத்தையே நினைவூட்டும் பழைய சாட்சி போல தெரிகிறது. அந்த மணற்புயலின் ஓசையில் மனித வரலாற்றை உலுக்கிய ஒரு பெயர் ஒலிக்கிறது: உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவரது காலடி சத்தம் பூமியில் ஒலிக்கும் போது இருளின் சக்திகள் தங்கள் பாதையை மாற்றிக்கொள்கின்றன. நிழல்களும் இருளின் உலகமும் நடுங்குகின்றன. அது கற்பனையல்ல, புராணங்களின் கூற்றல்ல, அது உண்மையில் நடந்த வரலாறு. மனிதர்களுக்குள் இருந்தே ஒரு மனிதர் இவ்வளவு வலிமை, இவ்வளவு நீதியின் ஒளி, இவ்வளவு இறை பக்தி கொண்டு உலகையே அதிர வைத்தார். அவரது வாழ்க்கை சாதாரண மனிதர்களின் பயணம் அல்ல. அது அல்லாஹ்வின் விருப்பம் மனிதர்களின் வரலாற்றில் எப்படி உருவாகிறது என்பதற்கான உயிருடன் நிறைந்த சான்று. இருளின் பாதைகள், சிதைந்த சமுதாயம், கொடுமை, அடக்குமுறை, அவை எல்லாவற்றையும் சவாலிட்டு சமநீதி கொண்ட ஒரு ஆட்சியை நிறுவியவர் உமர். இன்றும் 1400 ஆண்டுகள் கடந்த பின்னும் அவரின் பெயரை சொல்வதற்கே ஒரு அதிர்ச்சி, ஒரு வியப்பு, ஒரு அச்சம் பிறக்கிறது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானவர்கள் அவரை நினைவு கூர்கின்றனர். அவரின் கதை நீதியின் அடையாளமாகவும் சக்தியின் மறுவிளக்கமாகவும் இறைவனின் ஆணைக்கு முழுமையான அடக்கத்திற்கான சின்னமாகவும் திகழ்கிறது. இப்போது நாம் பயணிக்கப் போவது வரலாற்றின் மணற்படலங்களை ஊடுருவி அந்த மகத்தான மனிதரின் வாழ்க்கையின் அடுக்குகளை ஆராயும் பயணம். அவரது பிறப்பிடம், இளமை, மாற்றம், போராட்டம், ஆட்சி, அச்சமூட்டும் நிகழ்வுகள், இறுதியாக அவர் விட்டுச் சென்ற மரபு, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு சுயசரிதையை மட்டுமல்ல, ஒரு உயிருள்ள சக்தியையும் உருவாக்குகின்றன. இது ஒரு கதையல்ல, இது வாழ்ந்த உண்மை. உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருளை சிதைத்து உண்மையை நிறுவியவர். அந்த காலத்து மக்கா ஜாஹிலியா யுகம். அறிவு இல்லாமை, ஆன்மீக இருள், அதிகார துஷ்பிரயோகம், பணக்காரர்களின் அடக்குமுறை, ஏழைகளின் குரல்கள் மண்ணில் புதைந்திருந்த காலம். காபா என்ற புனித இல்லத்தை சூழ்ந்து நூற்றுக்கணக்கான விக்கிரகங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. மக்கள் வழிபட்ட தெய்வங்கள் கல், மரம், உலோகம், அனைத்து உயிரற்ற படைப்புகள். ஆனால் அவற்றின் நிழலில் வலிமை வாய்ந்தவர்கள் தங்கள் பேராசையை காப்பாற்றிக் கொண்டனர். அந்த சூழலில் பிறந்தவர் உமர் இப்னு அல் கத்தாப் ரழி. கத்தாப் குடும்பம் அடக்கம், தீர்மானம், கடுமை ஆகியவற்றில் புகழ்பெற்றது. இளமையில் உமர் உயரமான உருவம், வலுவான தசைகள், கூர்மையான பார்வை, வலிமையின் அனைத்து அறிகுறிகளும். அவரின் நடை தன்னம்பிக்கை நிறைந்தது. அவரின் பேச்சு தைரியத்தை வெளிப்படுத்தியது. அவர் வாளை எடுத்தால் அதில் அச்சமும் மதிப்பும் கலந்து காணப்பட்டது. இளமை காலத்தில் அவர் குதிரை சவாரி, குத்துச்சண்டை, வாள் பயிற்சி போன்ற போர் பயிற்சிகளில் முன்னேறினார். மக்காவின் பெருமக்கள் நடுவே உமர் தன் இடத்தை வலிமையால் பெற்றுக்கொண்டார். அவரது குரல் வலிமை, அவரது முடிவெடுக்கும் தன்மை, அவரது கோபத்தின் தீ, இவை அனைத்தும் அவரை ஒருவராலும் எளிதில் சவாலிட முடியாதவராக மாற்றின. ஆனால் அந்த வலிமை இன்னும் உண்மையின் பாதையில் செலுத்தப்படவில்லை.
ஆரம்பத்தில் அவர் இஸ்லாமின் கடுமையான எதிரி. முஸ்லிம்கள் அடியாட்களாக, பலவீனர்களாக கருதப்பட்டனர். அவர்களின் நம்பிக்கை உமருக்கு புரியாத ஒன்றாக இருந்தது. அவர் கோபமாக இது எங்கள் சமுதாயத்தின் ஒற்றுமையை உடைக்கும் என்று எண்ணினார். அதனால் அவர் நபிநாயகத்திற்கும் அவரது துணைவர்களுக்கும் கடுமையான எதிரியாக மாறினார். ஆனால் இதே புயலின் நடுவேதான் ஒரு அதிசயம் விதைக்கப்பட்டது. உமரின் மனதில் வெளிப்படையாக காட்டாத ஒரு உண்மை இருந்தது. அவர் தேடியது உண்மை, அவர் விரும்பியது நீதி. ஜாஹிலியா சூழலில் நீதியை காண முடியவில்லை. அவர் வலிமை இருந்தும் அவரது உள்ளம் இன்னும் தாகமாக இருந்தது. அந்த தாகமே பின்னர் அவரை உலகம் முழுதும் அதிர வைக்கும் மாற்றத்திற்குள் அழைத்துச் செல்லப் போகிறது. ஒரு நாளில் மக்காவின் குறுக்கு வழிகளில் உமர் கோபம், வெறி, தீர்மானம் அவர் இதயத்தில் அனைத்தும் எரிந்து கொண்டிருக்க, வாள் கையில் கட்டி நபி பெருமானாரை கொல்லும் எண்ணத்துடன் சென்றார். அவரது பயணம் என்பது கடுமையான பகை காட்டும் ஒரு பாதை. ஹட்டாரிகள், கூட்டங்கள், அவரது சக்தி எல்லாம் அவரை ஒரு அச்சமூட்டும் போராளியாக மாற்றியிருந்தது. ஆனால் அந்த பயணத்தில் கடைசியில் அவர் சந்தித்தது அவரது சொந்த குடும்ப உறவுகள். அவரது சகோதரி பாத்திமா மற்றும் அவரது கணவர் சயீத் முஸ்லிமாகி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருந்தனர். இது உமரின் கோபத்தை மேலும் தீவிரப்படுத்தியது. அவர் அதிரடியான வேகத்தில் சகோதரியின் வீட்டுக்கு சென்றார். காற்று மிளிரும் அந்த வீட்டில் அவர் கேட்டது குரானின் மென்மையான ஓசைகள், தூய்மையான வரிகள். அந்த வரிகள் அவர் மனதில் ஒரே நேரத்தில் தூண்டுதல், ஆச்சரியம், அச்சம் என அனைத்தையும் எழுப்பின. அவரின் சகோதரி வலிமை வாய்ந்த உமரின் தாக்கத்தின் போதிலும் நிர்வாணமான நம்பிக்கையுடன் குரானை வாசித்துக் கொண்டிருந்தார். அவரது உறுதி உமரின் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை தொடங்கியது. உமர் கேட்ட வரிகள், நாம் குரானை உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துவதற்காக அல்ல, ஆனால் அள்ளிக்கொள்ளும் மனக்கோரிக்கை உள்ளவர்களுக்கு நினைவூட்டலாகவே அனுப்பினோம். இந்த வரிகள் அவரை ஆழமான விசாரணைக்குள் அழைத்தன. உமரின் மனதில் பல வருடங்களாக நிரம்பிய அகங்காரம், கற்பனை, தவறான நம்பிக்கைகள் அனைத்தும் நொறுங்க ஆரம்பித்தன. அவரது கண்கள் கண்ணீர் கொண்டு நிரம்பின. உள்ளம் அங்கீகரித்தது. அல்லாஹ்வின் உண்மை மிக உயர்ந்தது. மனிதர்களின் பகை மிக குறுகியது. அவரது உள்ளம் முழுமையாக மாற்றமடைந்தது. எதிரியானவர் முஸ்லிம்களுக்கான பாதுகாவலராக மாறினார். அடுத்த தருணத்தில் அவர் விரைந்தார் அல் ஆர்காம் வீட்டிற்கு. அங்கு நபி பெருமானார் மற்றும் நண்பர்கள் மறைமுகமாக கூடினர். அவர் அந்த நம்பிக்கையை உரைக்க ஷஹாதா கூறினார். வணக்கத்திற்கு தகுதியுடையவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர். இந்த ஒரே நாளில் உமர் மக்காவில் முஸ்லிம்கள் வாழ்ந்த கடுமையான அச்சத்தினிடத்திலிருந்து தன்னம்பிக்கை, பாதுகாப்பு, வலிமை கொண்ட சமூகமாக மாறியது. அவர் நிலைத்திருக்கும் வலிமை முற்றிலும் முஸ்லிம்களுக்காக சக்தியான தோழமையாக அமைந்தது. இந்த மாற்றம் உலகம் முழுதும் முஸ்லிம்களுக்கான வரலாற்றின் முக்கிய திருப்புமுனை. முன்பு பயந்தவர்கள் இப்பொழுது திறந்தபடியாக நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். இஸ்லாமின் பெருமை வளர்ந்தது. உமர் முஸ்லிமாகி வந்தபோது அவரது வாழ்க்கை முழுமையாக மாற்றமடைந்தது. முன்பு எதிரியாக இருந்தவர் இப்போது நம்பிக்கையின் பாதுகாவலர். நபி பெருமானாருடன் இணைந்து பயணிக்கும் போது அவர் அறிந்தார் ஒழுக்கம், ஒற்றுமை, தியாகம் என்னும் உண்மைகளை. மக்கா மற்றும் பிற்பட்ட பகுதிகளில் முஸ்லிம்கள் முன்பெல்லாம் பயந்த மறைப்பில் வாழ்ந்தனர். ஆனால் உமரின் நிலைத்த வலிமை, உயரமான அமைப்பு, அவர் எடுத்த தீர்மானங்கள் மறைமுக போராட்டத்திற்கு பதிலாக திறந்த பாதுகாப்பை வழங்கின. அவர் நிற்பது மட்டும் எதிரிகளை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியது. ஹிஜ்ரா மற்றும் புயல்கள். உமர் எதையும் கவனிக்காமல் நபி பெருமானாருடன் பயணம் செய்தார். அபிசீனியா, எதியோப்பியா, பிறகு மதீனா. ஒவ்வொரு பயணமும் சவால்களால் நிரம்பியிருந்தது. காற்றின் வெப்பம், பாலைவனத்தின் கடுமை, நெருக்கடி சூழல்கள். ஆனால் உமர் நபிகளுடன் உள்ளதைத் தவிர எந்த கஷ்டமும் அவனை அசையவிடவில்லை. போர்வெளி மற்றும் போராட்டங்கள். பத்ர், உஹத், கந்தக் போர்களில் உமர் தனது வாளின் திறமை, திடமான தைரியம், மன உறுதி அனைத்தும் பரிசோதனை செய்யப்பட்டது. ஆனால் அவரின் கடுமை மற்றும் நம்பிக்கை போர்களை வெற்றி வழியில் மாற்றியது. தன்னுடைய திறமை, அதிகாரம் மற்றும் போராளித்தனம் அனைத்தும் முஸ்லிம்களுக்கான பாதுகாப்பாக மாற்றப்பட்டது. அறிவு மற்றும் வழிகாட்டல். உமர் வெறும் போராளி மட்டுமல்ல, அவர் காலத்தின் தலைமை, நெறி, திட்டமிடல், நிர்வாகம், சட்டம் மற்றும் சமூக அமைப்பில் முக்கிய பங்கு வகித்தார். நபி பெருமானார் அவரை நம்பி ஆலோசனை கேட்டார். உமரின் தீர்மானங்கள் முன்னோக்கிய, நியாயமான, தார்மீகமானவை என்று மதிக்கப்பட்டது. மரபும் நிலைத்து பதில்களும். நபி பெருமானார் இறந்த பிறகு உமர் அபூபக்கர் ரழியை ஆதரித்து முன்னாள் கலீஃபா பதவி வழங்கினார். பின்னர் அவர் உலகளாவிய இஸ்லாமிய வளரும் நாடுகளை நிர்வகித்தார். ஈரான், சிரியா, எகிப்து. மிருகத்தனமான பலத்தால் மட்டுமல்ல, அனைத்தும் மூலோபாய ரீதியாக. அவரது ஆளுமை, உமர் எந்த வெற்றி அடைந்தாலும் தன்னை குறைவாக வைத்தார். இரவில் நேரம் ஒதுக்கி மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக தீர்க்கிறார், வழக்குகளை கண்காணிக்கிறார், தேவமற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் சமநிலை அளிக்கிறார். சமூக மாற்றங்கள். ஹிஜ்ரி காலண்டரை உருவாக்கினார். நீர்வழிகள், சாலை முறை, அடிப்படை உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தினார். ஏழைகள், பலவீனர்கள், அத்தியர்கள் மற்றும் பகுதி மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்தார். நியாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் அறியப்பட்ட வாசகம், நீங்கள் பிறந்தவர்களை அடிமைப்படுத்தினீர்களா? உமர் சிறந்த போராளியும் அறிவாற்றல் கொண்ட ஆலோசகரும் அச்சமூட்டும் நியாயவானும் ஆகியோரின் ஒருங்கிணைந்த வடிவமாக வாழ்ந்தார். ஒரு இரவு மெக்காவின் காற்றில் திமிரிழும் வெப்பத்தை தாண்டி உமர் தனிமையாக அரேபிய பாலைவனத்தின் வெற்றிடத்தில் பயணம் செய்தார். நிலவு தங்கப்பள்ளியினால் நிலத்தடியில் மிருதுவான ஒளி வீசுகிறது. நட்சத்திரங்கள் அசைவில்லாமல் வெள்ளிரை கண்களைப் போல பகிர்ந்து கொண்டிருந்தது. அமைதி, காற்றின் மென்மை ஒவ்வொரு படியும் சத்தமில்லாமல் உருண்டு சென்றது. அவசரமில்லாமல் ஒரு jinn அந்த இருளில் தோன்றியது. அதன் உருவம் தெளிவில்லாத புகை மற்றும் நெருப்பின் கலவை. எவ்வித பொருளாதார கட்டுப்பாடுகளால் கட்டுப்பட்டது அல்ல. இது ஒரு பெருமையுள்ள, அவமானமில்லாத தன்னம்பிக்கையுடன் செயல்படும் மாயாஜால சக்தி. jinn தனது சக்தியை உமரின் மனித இயற்கையை மீறச் செய்யும் முயற்சியில் பயன்படுத்தியது.
இது அரிதான சம்பவம். ஏனெனில் ஜின்கள் பொதுவாக மனிதர்களுடன் நேரடியாக மோதுவதில்லை. ஆனால் இப்பொழுது மனித உலகம் மற்றும் மறைமுக உலகம் நேருக்கு நேர் மோதியது. உமர் அச்சமின்றி முன்னிலையில் நின்றார். அவரது உடல் பலம், மன உறுதி, இறைவனின் ஒரே தன்மையை நினைவில் வைத்திருத்தல் அவரை அதிக சக்தி வாய்ந்த ஜின்னின் மோதலை எதிர்கொள்ளக்கூடியவர் ஆக்கியது. ஜின் பல்வேறு உருவங்களில் மாறி அவரது மனதை குழப்ப மன உறுதியை வீழ்த்த முயன்றது. ஆனால் உமர் தன்னுடைய உறுதியான விசுவாசத்தால் ஜின்னை நிலத்தில் அடித்தார். அந்த தாக்கம் பூமியினை நடுங்க வைக்க மணல் மற்றும் துருவங்களை நடுங்கச் செய்தது. ஜின் மீண்டும் எழுந்து தாக்கத்தை மேற்கொண்டாலும் உமரின் நம்பிக்கை மேலும் வலிமை பெற்றது. மூன்றாவது தாக்கத்தில் ஜின் தனது முழு சக்தியையும் செலுத்தினாலும் உமர் தனது முடிவில்லாத நம்பிக்கையால் அதை நிலத்தில் கட்டி வைத்தார். ஜின்னின் பெருமை, அகங்காரம் அனைத்தும் உடைந்தது. அந்த ஜின் உமரிடம் அனைத்து மனிதர்களையும் பாதுகாப்பதற்கான ரகசியத்தை வெளிப்படுத்தினது. ஆயத்துல் குர்சி ஆய்வு வசனம், சூரா அல் பகரா. அல்லாஹ் அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் என்றென்றும் நிலைத்திருப்பவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதியின்றி அவனிடம் யார் பரிந்துரை செய்ய முடியும்? அவன் ஞானத்திலிருந்து படைப்பினங்களுக்கு முன்னருள்ளவற்றையும் அவற்றுக்கு பின்னருள்ளவற்றையும் நன்கறிவான். ஜின் ஏற்றுக்கொண்டது. இந்த வசனம் மனிதரை தூண்டல், அச்சம், வெறி ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கும். உமர் இதை உணர்ந்தார். நம்பிக்கை என்பது வெறும் மனதிற்கானது அல்ல, அது மந்திரத்தையும் எதிர்கொள்ளும் சக்தி கொண்டது. இந்த சம்பவம் மனிதர்களின் நம்பிக்கை, இறைவன் ஒரே தன்மை, ஜின்களின் சக்தி குறைவு மற்றும் குரான் வசனத்தின் அபார சக்தி ஆகியவற்றை காட்டுகிறது. பாலைவனத்தில் நிகழ்ந்த இந்த இரவு உமரின் விசுவாசத்தின் வலிமையை அனைத்து மக்களுக்கும் மந்திரத்தை எதிர்கொள்வது சாத்தியம் என காட்டியது. உமர் ரலி அல்லாஹு அன்ஹு முஸ்லிமாகி வந்ததும் அவரது வாழ்க்கை முழுமையாக மாற்றப்பட்டது. முஸ்லிம்கள் இப்போது அவரின் பாதுகாப்புடன் பிரகடனமாக ஜும்மா தொழுகைகளை நடத்த முடிந்தது. அவர் நிற்பது மட்டும் எதிரிகளை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியது. அவர் பேசுவது அழுத்தமில்லாமல் உண்மையை வெளிப்படுத்தியது. கலீபா முதல் காலிபா நாட்கள். நபி பெருமானார் இறந்த பிறகு, அவர் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும், உமர் அபூபக்கரை ஆதரித்து முதலாவது கலீபா பதவியை உறுதிப்படுத்தினார். பின்னர் அபூபக்கர் இறந்த பின் உமர் இரண்டாவது கலீபா ஆனார். அவரது ஆளுமை, முயற்சி, அறிவு, தீர்மானம் ஆகியவை அனைத்து முஸ்லிம்களுக்கும் நம்பிக்கை வழங்கியது. பார்வையற்ற சமூக மாற்றங்கள். உமர் நியாயம் மற்றும் சமநிலையை முன்னிலைப்படுத்தினார். வெறுமனே போராட்ட வெற்றி அல்ல, மக்கள் வாழ்க்கை மேம்பாடு அவசியம். அவர் சட்டம், நிர்வாகம், வரி வசூல், நீதிமன்றங்கள் ஆகியவற்றில் நியாயம், திறமை மற்றும் நம்பிக்கை அடிப்படையாக இருந்தது. மேலும் அவர் வெறும் போராளி அல்ல, தெரிவு, திட்டமிடல், சமூக நிர்வாகம் ஆகியவற்றில் தலையிடுகிறார். போரில் சாதனைகள் மட்டுமல்ல, அறிவு, நேர்மை, திட்டமிடல் ஆகியவை முஸ்லிம்களின் நிலைத்த பாதுகாப்பை உறுதி செய்தன. பெரிய வெற்றிகள்: பெர்சியா, சிரியா, எகிப்து நாடுகளின் வெற்றி. அரசியல் யோசனை, ஒழுங்கமைப்பு, இறைவன் ஆசீர்வாதம் மூலம் விருத்தி.
மிகவும் தனிமையான பணிகள். அவர் எப்போதும் பாதுகாப்பு, மக்கள் நலன்கள், சட்டங்கள், சமூக நீதியை கவனித்தார். இரவில் நேரம் ஒதுக்கி மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தீர்த்து கொடுத்தார். மனிதர்களுக்கான வாழ்வியல் கற்றல்கள். உமர் நம்பிக்கை, செயல், உண்மை மற்றும் நீதியுடன் வாழும் மனிதர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். அவரது காலிபா காலம் முயற்சி, தியாகம், நியாயம் மற்றும் முஸ்லிம்களின் பாதுகாப்பு ஆகியவற்றின் ஒரு விளக்கமாகும். முன்னைய காலங்களில் அரேபியாவில் ஜின்கள் மறைமுக உலகில் வாழும் சக்தி வாய்ந்த படைப்புகள் என்று மக்கள் எண்ணினர். அவர்கள் பிரகாசமில்லாத தீபக் காட்சிகளால், காற்றின் ஓசை, மறைமுக உணர்வு ஆகியவற்றால் மனிதர்களை பயப்படுத்தினர். சூனியம், மாற்றமுள்ள உருவங்கள், மனதுக்கு குழப்பம் ஏற்படுத்தும் விசைகளால் அவர்கள் மனதை பாதித்தனர். குர்ஆன் மறைமுக உலகத்தின் உண்மையை வெளிப்படுத்தி மனிதர்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. ஜின்கள் தீப்பிழம்பால் உருவாக்கப்பட்ட தீய சக்தியுடன் இருந்தாலும் அல்லாஹ்வின் அதிகாரத்தில் அடிமையானவை. அவர்கள் விசுவாசிகளுக்கு நேரடியாக தீங்கு செய்ய முடியாது. சத்தியமும் குர்ஆனின் சக்தியும். சுரா அல் jinn 72 ஜின்களின் விசுவாசத்தை விளக்குகிறது. குர்ஆன் வசனங்கள், குறிப்பாக ayat al kursi 2255, ஜின்கள், சைத்தான் மற்றும் மறைமுக சக்திகளுக்கு அடித்தடையாகும். வசனத்தின் சக்தி அவர்கள் நெருங்க முடியாத பாதுகாப்பு கோட்டை போல செயல்படுகிறது. மறைமுக உலகின் கற்றல், நம்பிக்கை, ஈமான் என்பது தனிப்பட்ட பாதுகாப்பு விசையாகவும், ஜின்கள் மற்றும் சாத்தானின் வலிமைக்கு எதிரான கம்பீர சக்தியாகவும் இருக்கும். மனிதர் தீய சக்திகளுக்கு பயப்பட வேண்டாம். நம்பிக்கை மற்றும் குர்ஆனின் வசனங்களில் உறுதியோடு இருப்பவர் அனைத்தையும் எதிர்கொள்ளலாம். பாடம் மற்றும் தொடர் கற்றல்கள். உமரின் இந்த அனுபவம் மறைமுக உலகின் மாயாச்சரங்களை உணர்வது, நம்பிக்கையின் வலிமை, குர்ஆன் வசனங்களின் சக்தி ஆகியவற்றை விளக்குகிறது. அறிவிப்பு: நம்பிக்கை, மனிதன் களிமண் என்ற நிலையிலும் இறைவனில் விசுவாசம் கொண்டு நின்றால் எந்த மறைமுக சக்தியும் தாக்க முடியாது. ஜின்கள், சாத்தான் மற்றும் மறைமுக சக்திகள் மெய்யில் மனிதனை அச்சப்படுத்த முடியாது. விசுவாசியும் குர்ஆனின் வசனமும் மிக வலிமை வாய்ந்த பாதுகாப்பு. பாலைவனத்தில் நடந்த உமரின் மோதல் வெற்றியோடு முடிந்தது. ஜீன் அவரை எதிர்கொள்ள முடியாத நிலையில் ஒப்புக்கொண்டது. அது ஆயத்துல் குர்சியின் சக்தியை உணர்ந்து. உமரின் வாழ்க்கை மற்றும் கதைகள் அவரது விசுவாசம் மட்டுமல்ல, ஆனால் நீதி, பாதுகாப்பு மற்றும் சமூக நற்பணி ஆகியவற்றிலும் வெளிப்பட்டது. அல்லாஹ்வில் நம்பிக்கை கொண்டவர் மனித சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு கோட்டை. பாலைவன போராட்டம் மறைமுக சக்திகளின் உண்மையை வெளிப்படுத்தியது. மனித விசுவாசத்தின் மதிப்பை காட்டியது. தொடர்ந்த பாடங்கள்: நம்பிக்கை சாதாரண விளக்கம் மட்டுமல்ல, அது உலகில் தாக்கம் செலுத்தும் சக்தியாகும். மறைமுக சக்திகள் நமக்கு பயத்தை உருவாக்கலாம், ஆனால் நம்பிக்கை மற்றும் குர்ஆனின் வசனங்கள் அவற்றை நிர்மூலமாக்கும். உமரின் வாழ்க்கை மற்றும் பாலைவன போராட்டம் மனிதனை விசுவாசத்தில் உறுதியானவன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை காட்டும். நம்பிக்கையின் பயன்: நம் உள்ளம் மற்றும் மனம் குர்ஆனின் வசனங்கள் மூலம் பாதுகாப்பு பெறும். தீய சக்திகள், மாயாச் செயல்கள், ஜின்கள், சாத்தான் எல்லாம் நமது முன்னிலையில் வெற்றியற்றவை.
விசுவாசியின் நம்பிக்கை குரானின் வசனங்களின் பாதுகாப்பில் எந்த அச்சமும் வெற்றியடையாது. உமர் இஸ்லாமின் நான்காவது காலிபா காலத்தின் முன்னோடியாக தனது வாழ்க்கையை முழுமையாக விசுவாச, நீதியியல் மற்றும் சமூக நற்பணியில் அர்ப்பணித்தார். அவரது காலிபா காலம் அதிகாரத்தின் சக்தியையும் மனித நேயத்தை இணைக்கும் விதத்தையும் சமூக அமைதியை பாதுகாப்பதையும் வெளிப்படுத்தியது. அமைப்பு மற்றும் மேலாண்மை. உமர் இஸ்லாமிய சட்டம் மற்றும் நீதி அமைப்புகளை நிறுவினார். வரி வசூல், நீதி நடைமுறை, குடிமக்கள் பாதுகாப்பு ஆகியவற்றில் நியாயம், பொறுப்புத்தன்மை மற்றும் தெளிவு ஆகியவற்றை நிலைநாட்டினார். தனக்கு அடிப்படை விருப்பம் அல்லாத ஆனால் சக்தி வாய்ந்த சமூக மாற்றங்கள் மூலம் மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்தினார். சமூக நற்பணி மற்றும் பாதுகாப்பு. ஓர்மைகள், சிறியவர்கள் மற்றும் வறுமையினர் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டனர். உமர் நகரங்கள், பண்டைய பாதைகள், நீர்வழி அமைப்புகள், காலண்டர், ஹிஜ்ரி போன்றவற்றை கட்டமைத்தார். இது மனித கண்ணியம், சமுதாய நீதி மற்றும் அத்தனை உயிர்களுக்கும் சமம் என்பதை காட்டுகிறது. போராளி மற்றும் முன்னோடி. உமர் சமுதாயத்தின் பாதுகாவலராகவும் இருந்தார். போரில் பத்தர், உஹுத் வீரராகவும் நீதி, அறிவு மற்றும் விசுவாசத்தின் வலிமையுடன் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தினார். மறைமுக சக்திகளுக்கும் தீய சக்திகளுக்கும் எதிரான போரில் அவரது நம்பிக்கை ஒளியாய் விளங்கியது. பரம்பரையில் தொடரும் தாக்கம். அவரது சட்ட நிர்வாகம் மற்றும் சமூக நற்பணி இன்று வரை மனித நற்பணி மற்றும் நீதியின் அடையாளமாக காட்சி கொடுக்கிறது. விசுவாசம், நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர் சமூகத்தில் மட்டுமின்றி மறைமுக உலகில் கூட தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கற்றுக் கொடுக்கிறது. உமரின் வாழ்க்கை விசுவாசத்தின் சக்தி, நேர்மை மற்றும் சமூக நற்பணியின் மெய்ப்பொருள் என்ற பாடத்தை நம்மிடம் இன்றும் கற்றுத்தருகிறது. இது உமர் இப்ன் அல்-கத்தாபின் கதை, நம்பிக்கை மற்றும் ஈமான் வெளிச்சத்தின் நிலைமையை நமக்கு உணர்த்துகிறது. அவர் காட்டிய தைரியம், நீதி மற்றும் மறைமுக உலகிலும் அச்சத்தை வெல்லும் விசுவாசம் இன்று கூட நம் மனங்களை வெளிச்சமூட்டுகிறது. நமது வாழ்க்கையிலும் ஈமான், குர்ஆன் வாசிப்பு மற்றும் அல்லாஹ்வின் நினைவு மூலமாக நாம் சந்திக்கும் எந்த அச்சமும் வேதனையும் வெற்றிகரமாக எதிர்கொள்வோம். உமரின் பாடம் எப்போதும் நினைவில் வைக்கப்பட வேண்டும். நம்பிக்கை சக்தி, ஒளி மற்றும் நீதி எப்போதும் இருளை வெல்லும்.